Welcome to Tasty with me Kiruthiga. ரொம்ப நாளா எல்லாருமே கேட்டுனுக்கிறீங்க, உனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா அப்படின்னு. நம்ம கிச்சனுக்குள்ள போனா ஒரு 5 நிமிஷத்துல சமைச்சிட்டு வர மாதிரியான வேலைகளை மட்டும்தான் செய்வோம் அப்படின்னு இல்லை. நான்வெஜ் நல்லா சமைப்பேன். பட் இந்த வெயில்ல நம்ம கிச்சனுக்குள்ள போகும்போது குயிக்கா சமைச்சிட்டு டப்புன்னு வெளில வரணும் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணும். கிச்சன்ல எல்லாம் ஏசி போட முடியாது, ஃபேன் போட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, வேர்த்து ஊத்துது. ஆனா டேஸ்டா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோ முழுசா பாருங்க. குயிக்கா சமைக்கிறதுக்கு தான் இங்க இருந்து மசாலா வாங்கியிருக்கேன். எங்க இருந்துனா நன்றி மசாலா. யார்கிட்ட இருந்து அப்படின்னா வேர்ல்டு ஃபுட் டியூப் சிவகண்ணன் சம்பத் அவங்க வந்து நம்மளுக்காக மசாலா சமைச்சிருக்காங்க. இதுல எப்படி நான் டக்கு டக்குன்னு சமைச்சிட்டு கிச்சனை விட்டு டப்புன்னு வெளில போறேன்னு பார்ப்போம். டக்கு டக்குன்னு சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு நான்வெஜ் சமைச்சா மட்டும்தான் சமைச்ச மாதிரி இருக்கும். பார்க்கலாமா? வாங்க. பாரு, எடுத்த உடனே எங்க ஸ்ரதுக்கு பிடிச்சது சிக்கன் 65 மசாலா. ஓகே, இன்னைக்கு சிக்கன் 65 செய்யலாம். 100% natural ingredients, no artificial color, no artificial flavor, no added preservatives. 200 gram கொடுத்துருக்காங்க. எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். அடுத்தது பாரு, வில்லேஜ் வறுத்த கறி மசாலா. இதுவும் அதே தான், 200 கிராம்ஸ் இருக்கு. அப்புறம் மதுரை கறி குழம்பு மசாலா இருக்கு, இன்னொரு சிக்கன் 65 மசாலா இருக்கு, மதுரை மட்டன் சுக்கா இருக்கு. இதை செய்யலாமே, நான் கம்மியா மட்டன் வாங்கிட்டேன். Chicken pepper masala and here comes the main masala, biryani, Dindigul biryani. ஆக்சுவலா இந்த திண்டுக்கல் பிரியாணில பாத்தீங்க அப்படின்னா ரைஸோடய கொடுத்துடுறாங்க. உள்ள பேக்கிங் வந்து ரைஸோடயே இருக்கு. ஸோ அரிசியும் கொடுத்து, சீரக சம்பா அரிசியும் கொடுத்து, மசாலாவும் கொடுத்து, பீஸை தவிர எல்லா ஐட்டமும் இருக்கு. பீஸை மட்டும் நம்ம வாங்கிக்கணும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு ஐட்டம் அமைச்சுக்கிறாங்க, மீனவர் மீன் குழம்பு மசாலா. வாவ்! இதுல வந்து கொரியாண்டர், டர்மரிக், லால் மிர்ச்சி, சீரகம், களி மிர்ச்சி, ஃபெனுக்ரிக், கிரீன் ரைஸ், தாலு எல்லாமே போட்டிருக்காங்க. ஒண்ணுமே பண்ண வேணாமா. பாரேன், ஐயோ மீன் வாங்கிட்டு வராம போயிட்டேனே. இப்போ நம்ம செய்ய போற ஐட்டம் வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி செய்யறோம். அதுக்கப்புறம் 65 செய்யறோம். இந்த வில்லேஜ் வறுத்த கறி மசாலாவும் செய்யலாம். ஓகே, 3 ஐட்டம் தான் என்னால் டக்குன்னு செய்ய முடியும். வித்தின் ஹாஃப் அன் அவர் சமைச்சிட்டு கிச்சன் விட்டு வெளில போனோம். இதுதான் என்னோட ஒரே ஐடியா. இப்போ பிரியாணி மிக்ஸ்ல என்னெல்லாம் இருக்குன்னு பாத்துறவா, அதுதான் நம்மளுக்கு முக்கியம் மெயின் ஐட்டமே. ஓ, எவ்வளோ கிராம் அரிசி இது? 250 கிராம் சீரக சம்பா ரைஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் மசாலா பேஸ்ட், பிரியாணிக்கான மசாலா பேஸ்ட். இப்போ மட்டன் செய்யும் போது மட்டனை மட்டும் நம்ம வேக வச்சுட்டு செய்யணும்னு போட்டிருக்காங்க. அதனால மட்டனை வேக வச்சுட்டு அதுக்குள்ள இந்த சிக்கன் வறுத்த கறியும் 65யும் பண்ணிடுறேன். அப்புறம் பிரியாணி பண்ணுவோம். ஓகே, ஸோ சிம்பிளான வேலை. ப்ரொசீஜர் எப்படி அப்படின்னா, 250 கிராம் அரிசியை ஒரு கப்பில் அளந்து கொள்ள வேண்டும். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி. 250 கிராம் அரிசியை ஒரு கப்பில் அளந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு கப்பு தான் இருக்கும் போல இருக்கு.
ஒரு கப் அரிசிக்கு வந்து 2 கப் தண்ணி ஊத்துனா போதுமா, அவ்வளவுதான். அதாவது தண்ணியே அவ்வளவுதான் போல இருக்கு. அரிசியை அலசி 15 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். 15 மினிட்ஸ் ஊற வச்சிருங்க. ஸோ குக்கர்ல பிரியாணி மிக்ஸை ஊத்திட்டு அதோட 250 கிராம் சிக்கனா இருந்தா சிக்கன், இல்லாட்டா 250 கிராம் மட்டன். மட்டனை சேர்த்து 5 நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி எடுத்து இதுல ஊத்திட்டு ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாம இதுல சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு 3-4 விசில் விட்டு எடுத்தா திண்டுக்கல் பிரியாணி ரெடின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ வேலையை பார்ப்போமா? சரி, கோபுரமா இருக்கு, அவ்வளவுதான். அதே மாதிரி நம்ம கோபுரமா தண்ணி ஊத்திக்கலாம். இதுக்கு 2 கப்பு தண்ணி ஊத்தணும் நாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மட்டனை வேக வச்சிடலாம். 1/2 kg mutton இருக்கு இதுல. ஸோ லைட்டா மஞ்சத்தூள் சேர்ப்போம். உப்பு போடலான்னு எடுத்தேன், ஆனா இதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா சால்ட் அண்ட் ஸ்பைசஸ் ஆர் ஆடட்னு போட்டிருக்காங்க. பட் மட்டன்ல லைட்டா உப்பு நம்மளுக்கு இருந்தாதான் பிரியாணி அது வேகும் போதே கொஞ்சம் சால்ட் இருக்கணும். அதனால லைட்டா கொஞ்சம் தூண்டு நீமா தூண்டு உப்பு போட்டுருவோம், அவ்வளவுதான். இந்த தண்ணியை அப்படியே பிரியாணியில சேர்த்துடலாம். நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டுறலாம். இப்போ இதுல வந்து 65க்கு வந்து போன்லெஸ் சிக்கன் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு இதுல இருந்து 50 கிராம் மசாலா போட்டா போதுமா? 50 கிராம் மசாலாவோட 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கொஞ்சோண்டு 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டீங்க. அந்த மசாலா போட்டு பெரட்டிட்டு ஒரு 1 hour ஊற வச்சுட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சிக்கன் 65 ரெடின்னு சொல்லிக்கிறாங்க. பண்ணுவோமா? ஒரு பாக்ஸ்குள்ள 4 மசாலாஸ் வச்சிருக்காங்க. ஈச் வந்து 50 கிராம். ஸோ அந்த நம்ம 50 கிராம் அளக்கணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே கட் பண்றோம், உள்ள தட்டுறோம். லெமனை புழிஞ்சிருவோமா? நான் தண்ணி கூட தெளிக்கல. இந்த லெமன் ஜூஸு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்டோட அந்த பேஸ்ட்லயே தான் மிக்ஸ் பண்றேன். கடைசியா வேணா லைட்டா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம், எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகணும்ல, அதனால லைட்டா தண்ணி தெளிச்சு இந்த மசாலாவை வந்து இப்படி பெரட்டிட்டேன். இது ஒரு 1 hour ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து வில்லேஜ் வறுத்தக்கறி மசாலா பண்ணிடலாம். எங்க வீட்டுல லைட்டர் நாங்க யூஸ் பண்றதே இல்லை, ஏன்னா எங்க அம்மாவுக்கு அது தெரியல. அதனால நானும் மேட்ச் பாக்ஸ்லேயே தான் பழகிட்டேன் எல்லாமே. ஓகே, பிரியாணி வந்து செய்யலாம். அதுக்கு முன்னாடி இந்த கறியை வந்து போட்டுடலான்னு. இது வந்து வில்லேஜ் வறுத்த கறி மசாலா. கடலெண்ணெய் ஊத்திட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போடணும். Okay okay, let's pour the கடலெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை. இதுல உப்பு சேர்த்திருக்கனால நம்ம உப்பெல்லாம் ஆட் பண்ணல, வெறுமனே இப்ப மசாலா தான் போட போறேன்.
இப்போ இந்த வறுத்த கறி மசாலாவை அப்படியே அப்பாலிக்கா உள்ள போடுறோம், மொத்தமா உள்ள போடுறோம். இதுலயே சால்ட் இருக்கனால நம்மள சால்ட் போட வேணான்ட்டாங்க. இதை வந்து கொஞ்சமா லைட்டா இப்படி வறுத்துட்டு, வாவ் பார்க்கவே செம்மையா இருக்கே. ஒரு 500 கிராம் வாட்டர் ஊத்த சொல்லியிருக்காங்க. அப்போ 2 கப், என்னோட டம்ளர்ல 2 கப் தண்ணி ஊத்திட்டு வேக வச்சா இந்த மசாலா ரெடி. அவ்வளவுதான், இன்ஸ்டன்ட் குக். முதல்ல நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் சால்ட் எப்படி இருக்குன்னு. அதாவது சூப்பரா இருக்கு. இது ஒரு மசாலாவா வரும்னு நினைக்கிறேன், அப்படி பரட்டலா வரும். ஆனா சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்ச நேரம் நான் மூடி வைக்க போறேன். ஓகே, இப்போ வந்து பிரியாணிக்கு என்ன பண்ணணும்னா மட்டன் நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இது வந்து ஈச் 2 பேக் பிரியாணி வச்சிருந்தால இந்த கிரேவி அப்படியே கட் பண்ணி இதுல ஊத்திடணும். ஊத்திட்டு மட்டன் தூக்கி போட்டு அரிசி எடுத்து போட்டு முடிச்சிடலாம் பிரியாணியை. அப்படின்னா டப்புன்னு முடிஞ்சிடாது, வேகணும்ல. இந்த கடாய் இது மட்டும் குக்கர் மட்டும் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய்லாம் ஊத்தவே வேண்டாம், இது ஒரு மாதிரி பேஸ்டா தான் இருக்கு. ஜிப்லோக்கான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து மசாலா போட்டாச்சு, மட்டன் ஆல்ரெடி வெந்துருச்சு இல்லையா, அதனால இப்ப நம்ம மசாலா லைட்டா வதக்கிட்டோம். அரிசி போட்டு தண்ணி ஊத்திடலாம். 4 கப் தண்ணி ஊத்தணும், ஏன்னா நம்ம 2 கப் ரைஸ் போட்டிருக்கோம். ஓகே, 4 கப்ஸ் வாட்டர் ஊத்தணும். நல்லா வதக்கியாச்சு. இப்ப தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் ஆட் பண்ணிடுறேன். 4 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஊத்தணும். மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு, அந்த தண்ணியை ஊத்திட்டு திறக்கும் போது நெய் ஊத்திக்கலாம், இப்போ போட வேண்டாம். சால்ட் மட்டும் நான் செக் பண்ணிக்கிறேன், எனக்கு சால்ட் கரெக்டா இருக்காங்க. யூஸ்வலா சால்ட் கரெக்டாக தான் இருக்கும், பட் நம்ம கொஞ்சம் இந்த உப்பு பைத்தியமா இருக்கும். உப்பு கரெக்டா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரியே இருக்கும். ஓகே, இது கொதிக்கிட்டோம். க்ளோஸ் it. கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறம் லாக் போடலாம். சிக்கன் வறுத்த கறி is ready. கொத்தமல்லி தூவி இறக்கி விடலாம். நான் அப்புறமா கொத்தமல்லி தூவுறேன். பிரியாணி கொதித்து விட்டது. க்ளோஸ் பண்ணி ஆவி வந்தோன்னு வெயிட் போட்டுடலாம். பிரியாணி இந்த அடுப்புல இருந்து இந்த அடுப்பு மாத்திட்டேன். இந்த அடுப்புல இப்போ நம்ம வந்து 65 பொரிக்க போறோம். சிக்கன் போடுறது. பிரியாணி ரெடியான்னு பார்ப்போமா?
வரட்டா? அதை எடுத்து கீழே வச்சிரு, கீழே வை. என்னதுமா அது?
திண்டுக்கல் மட்டன் பிரியாணி சிக்கன் 65.
இந்தாங்கடா தங்கம். ஆமா, இது வறுத்த கறி,
வில்லேஜ்
வில்லேஜ் வறுத்த கறி. அது மட்டன், அது வச்சிரு, அது அம்மா சாப்பிட்றேன். சொன்னனா போன் வந்தா மட்டும் நம்மளுக்கு கேள்வி வரும்னு. ரைஸ் சாப்பிடுங்க.
திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன் தானே?
இப்போ வச்சு. சாப்பிட்ருக்க. சாப்பிடு, இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லாக்கா? நீ சாப்பிடு. அள்ளி அள்ளி லவக்குன்னு வாயில போடுங்கம்மா. உனக்கு பிடிச்சிருக்கா? நல்லா மென்னு சாப்பிடு, வாயிலேயே வச்சுட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்லா இருக்கா?
நல்லா.
ஓகேவாடா? அவங்க இவங்க ஓகே சொல்லிட்டாலே முடிஞ்சது, நம்ம பாஸ் ஆயிட்டோம். நன்றி மசாலா பாஸ் ஆயிடுச்சு. சிக்கன் 65 சூப்பரா இருக்கா?
அது எப்போதும் போல சூப்பரா தானே இருக்கு. அதனால சாமி ஒரே லைட்டா
சாப்பிட்டோம். ஆமா, அங்க உனக்கு வறுத்த கறி பிடிச்சிருக்காடா? நான் ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கட்டுமா? எடுத்துக்கலாமா உந்துல இருந்து? ப்ராப்பர் திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. வறுத்த கறி மசாலா அருமையா இருமே. எதுலையுமே காரமோ மசாலா. ஸோ நான் பார்க்கும்போது 65 மசாலா கலரே தெரியல, ஆனா பொரிச்சு எடுத்தா அட்டகாசமான கலரு. அதே மாதிரி நான் என்ன நினைச்சேன், வறுத்த கறி காரமா இருக்கும்னு நினைச்சேன். அந்த பேஸ்ட் போடும்போது சூப்பரான ஃபிளேவர் அப்படியே கரெக்டா இருக்கு. ஓவராலா நன்றி மசாலா செம்மையா இருக்கு. டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் சமைச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யூடியூப் சேனல் டேஸ்டி வித் கிருத்திகாவா லைக், கமெண்ட், ஷேர் கூட சேர்த்து SUBSCRIBE பண்ணாதவங்க.
SUBSCRIBE பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனே தட்டி விட்டுருங்க.